வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி. கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ண டைம் மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே. அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஆல்ரெடி ஒரு கிளிப்பிங் காலையிலே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் கூட்டத்துடைய சுச்சுவேஷனை. இந்த கிளிப்பிங் ஒரு மணி நிலவரத்துடைய கூட்ட இதுதான். இன்னும் நூறுரூபா தரிசனத்தில் கூட்டம் சுத்தமாக இறங்கலை, சரியான கூட்டம் இருக்குங்க. எட்டு மணிக்கு காலையில் லைனில் நின்னவங்களே பன்னிரெண்டரை மணிக்கு தான் உள்ளுக்குள்ளே தரிசனம் முடிச்சிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வெயிட்டிங்னு பார்த்துக்கோங்க. இன்னுமுமே இந்த கூட்டம் இன்னும் வெயிட்டிங்கில் தான் இருக்காங்க. ராஜகோபுரத்தை தாண்டி தெற்கு பிரகாரத்துடைய எண்டு வரைக்கும், அதாவது இந்த கருணை கடலை கந்தா போற்றின்னு இருக்கக்கூடிய செல்ஃபி பாயிண்ட் வரைக்கும் நூறுரூபா தரிசனத்துடைய கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ தரிசனத்துக்கு வர்றவங்க பிளான் பண்ணிட்டு வாங்க. ஈவினிங் வரைக்குமே அந்த கூட்டம் நீடிக்க தான் செய்யும். மண்டல பூஜை பிரசாதங்கள் அண்ட் அர்ச்சனை பிரசாதங்கள் தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பிரசாதங்களை வாங்கிக்கலாம். என்றும் அன்புடன் உங்கள் Karunai Kadal சரவணன்.